ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. பாக்கியஸ்தானத்தில், அதாவது பாக்யாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்திலேருந்து வெளியில் வந்து தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி தசம குருவோடு இணைகின்ற காரணத்தினால சுகங்கள் அதிகரிக்கும். அதாவது சுகங்கள் அதிகரிக்கும்னா ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாயின் நாலாம் பார்வை உங்கள் சிம்மராசிக்கும் நாலாம் இடத்துக்கும் கிடைக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான அமைப்பு இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 26 வரைக்கும் இருக்குது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு. ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் அப்படின்னா நீங்கள் ஒன்றிணைவதற்கு, அதாவது அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதும் உங்கள் அம்மா உங்களை மன்னித்து உங்கள் கூட உங்களை அன்பாக நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்திற்கு குரு, செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை, இரும்பு சார்ந்த லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குவீங்க. சில பேர் வந்து சொந்த வீட்டுக்கு இத்தனை நாளாக குடிபெயர்க்க மாட்டீங்க. ஆடி மாதம் முடிஞ்ச உடனே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே 26ஆம் தேதிக்குள்ளார சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அமாவாசை தாண்டினாலே, ஆடி அமாவாசை தாண்டினாலே சில பேர் குடி போகிறதுக்கு தயங்க மாட்டாங்க. அது நல்லதும் கூட, அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது எல்லா ராசிக்கும் நல்லது பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் அதிகமான நல்லது பண்ணக்கூடிய ராசிகளில் யார் இருக்காங்கன்னா மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசிக்கு நல்லது பண்ணக்கூடிய யோகம் இருக்குது. தசமஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. தசமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். பாக்யாதிபதி 9ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைந்து இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த வீட்டுக்கு இடம் போகிறதோ, இல்லை வேறு வீட்டுக்கு இடம் மாற்றுறதோ, இல்லை வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதோ, இதெல்லாம் நடக்கும். உடனே சில பேர் வருவாங்க, சார் ஆடி மாதம் எப்படி சார் போகிறது அப்படின்னு. ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போவீங்க. ஆனால் கடைசி காலகட்டத்தில் இந்த, அதாவது செவ்வாய் பயிற்சி அடுத்த பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நாள் முன்னாடி எல்லா நல்லதையும் பண்ணிட்டு போவார். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு மட்டுமல்லாமல் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கும் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தசமஸ்தானத்திலேருந்து செவ்வாய் நாலாம் பார்வையாக அவங்க ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு ஒரு பதட்டம், தலையில் வந்து ஒரு தலைவலி வரும். எதுக்குன்னா தலைவலின்னா பயப்பட வேண்டாம் உடனே வியாதியான்ட்டு, அந்த தலைவலியெல்லாம் போயிடும். ஆனால் ஒரு சின்ன டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணுவோமா இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற பயம் இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்தை உங்கள் பேருக்கு கொண்டு வரணும், இல்லை உங்கள் அந்த பூர்வீக சொத்துலேருந்து வரக்கூடிய பங்கு உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சகோதரக்காரகன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அண்ணன் தம்பிக்குள்ள பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த 1.5 மாதங்கிறது வந்து 44 நாட்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை தருகின்றது. தொழில் வளர்ச்சி சிறக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கெமிக்கல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மருந்து சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், அதாவது பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வார்த்தைகளால் தொழில் செய்யக்கூடியவர்கள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, அதாவது இப்படி அந்த ஆசீர்வாதம் பண்ணுற பதவியில் யாரெல்லாம் இருக்காங்களோ ஆசிரியர்கள்லாம் அந்த நிலைமையில தான் இருக்காங்க. அவர்கள் எல்லோருக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படும். வழக்கறிஞர்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம், வழக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் வளர்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த கிட்டத்தட்ட 44 நாட்களுக்கு இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாக்கோ இல்லை உங்கள் அண்ணனுக்கோ யாருக்காவது 60ஆம் கல்யாணம் இல்லை 80ஆம் கல்யாணம் பண்ணணும், இல்லை 90வது வயசு பூர்ணாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அதை முடிஞ்சால் இந்த 48 44 நாட்களுக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணால் உங்களுக்கு மேலும் ஸ்ரேயஸை உண்டு பண்ணும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number 2 number கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.